கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஆறுதல் கூறி வருகிறார். முப்பத்தி ஏழு குடும்பங்களை மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதிக்கு அழைத்து வந்து விஜய் தனித்தனியாக ஆறுதல் தெரிவித்து வருகிறார். மேலும் கூடுதல் நிதியுதவி செய்ய ஏதுவாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் தொழில், சொந்த வீடு, கடன் பிரச்சினை, குழந்தைகளின் கல்வி உள்ளிட்ட விவரங்களையும் உதவி கோரிக்கைகளையும் விஜய் எழுத்துப்பூர்வமாகவும் பெற்று வருகிறார். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு கண்ணீருடன் தவெக தலைவர் விஜய் ஆறுதல் கூறி வருகிறார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை தனித்தனியாக விஜய் சந்தித்து வரும் நிலையில் அவருடன் கட்சி நிர்வாகிகள் யாரும் இல்லை. உயிரிழந்த நபர்களின் குடும்பங்களுக்கு மருத்துவம், கல்வி, வேலை வாய்ப்பு உட்பட அனைத்து உதவிகளையும் தவெக செய்து வரும் என தவெக தலைவர் விஜய் உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த மோகன் என்பவரின் தந்தை கந்தசாமி தனியாக மாமல்லபுரம் சென்றுள்ளார். அவரை ரிசார்ட்டுக்குள் அனுமதிக்காததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வாசலில் சிறிது நேரம் காத்திருந்த அவர் பின்னர் கையுடன் எடுத்து வந்த மகனின் இறப்பு சான்றிதழை காட்டிய பின்பு தவெகவினர் அவரை உள்ளே செல்ல அனுமதித்து அழைத்துச் சென்றனர். ஒவ்வொரு அறைக்கும் செல்லும் விஜய் அந்த அறையில் வைக்கப்பட்ட உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களுக்கு மலரஞ்சலி செலுத்திய பின்னர் அவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து பேசி வருகிறார். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த முப்பத்தி ஏழு பேரின் குடும்பங்களை சேர்ந்த இருநூத்தி முப்பத்தைந்து பேரை விஜய் இன்று தனித்தனி அறைகளில் சந்தித்து அவர்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை அழைத்து ஆறுதல் கூறும் நிகழ்வில் தனது கையால் தேநீர் வழங்கி உபசரித்தார் தவெக தலைவர் விஜய். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரின் கல்வி செலவு உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை எழுத்துப்பூர்வமாக அளிக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்கும் நிகழ்வு மாமல்லபுரத்தில் உள்ள ஃபோர் பாயிண்ட்ஸ் ரெசார்ட்டில் நடைபெற்று வருகிறது. சென்னை மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்கும் வகையில் தவெக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்ததை அடுத்து நேற்று இரவில் அவர்கள் மாமல்லபுரம் வந்தடைந்தனர். கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரண உதவி வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்படும் என்றும் விஜய் அறிவித்தார். அதன்படி உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ரூபாய் இருபது லட்சம் சம்பந்தப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கிற்கு அண்மையில் அனுப்பி வைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் வீடியோ கால் மூலம் பேசி ஆறுதல் தெரிவித்த விஜய் விரைவில் தங்களை நேரில் சந்திக்கிறேன் என உறுதியளித்தார். அதன்படி கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்திக்க விஜய் முடிவு செய்தார். இதற்காக கரூரில் உள்ள ஏதேனும் ஒரு திருமண மண்டபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை விஜய் சந்தித்து பேசும் வகையில் தவெக சார்பில் மண்டபம் தேடும் பணி நடந்தது. ஆனால் விஜயின் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு மண்டபம் தர மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களை விஜய் சந்தித்து பேசுவதில் காலதாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் உயிரிழந்த நாற்பத்தி ஒன்று பேரின் குடும்பத்தினரையும் சென்னைக்கு வரவழைத்து நேரில் சந்திக்க விஜய் முடிவு செய்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.